கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவனும் இஸ்ரவேலின் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு கிடந்தார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவரும் நமக்கு ஜெயத்தை தருகிற தேவனுமாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களில் ஆகான் என்ற மனிதன் பாவம் செய்தான். ஆனால் அதை அறியாமல் யோசுவா தன்னுடைய ஜனங்களை ஆயி பட்டணத்துக்கு விரோதமாக யுத்தம் போகும்படியாக செய்தார். அப்பொழுது ஆயி பட்டணத்திலே 1000 பேர், இஸ்ரவேல் ஜனங்கள் 3000 பேரை துரத்தி அடித்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுக்கு ஆயி பட்டண ஜனங்களுக்கு முதுகை காட்டினார்கள். அப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் தோல்வியடைந்து வந்தார்கள். இதை பார்த்த யோசுவாவுக்கு மிகவும் வேதனை அளித்தது. அப்பொழுது யோசுவாவும் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரவேலின் மூப்பரோடு சாயங்காலம் மட்டும் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு கிடந்தார்கள். அப்பொழுது யோசுவா என்ன ஜெபித்தார் தெரியுமா? ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கைகளில் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தான் நதியை கடக்க பண்ணினீர்? நாங்கள் யோர்தான் நதிக்கு அப்புறத்திலே மன திருப்தியாக இருந்து விட்டோமானால் நலமாயிருந்திருக்குமே. ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். இப்பொழுதுதான் நான் என்ன சொல்லுவேன்? இதை கேட்டால் கானானிய தேசத்து குடிகள் யாவரும் எங்களை வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியில் இராதபடிக்கு வேறற்று போக பண்ணுவார்களே. உமது மகத்தான நாமம் தூஷிக்கப்படுமே, என்ன செய்வீர் என்று யோசுவா ஜெபித்தார். அப்பொழுது தேவன் என்ன சொன்னார்? கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள் என்று தேவன் சொன்னார். அதாவது இந்த ஆகான் தேவனுடைய வார்த்தைக்கு மீறி அந்த எரிகோ பட்டணத்திலிருந்து பொன், வெள்ளி மற்றும் சால்வை, விலையுயர்ந்த சால்வைகளை எடுத்து ஒளித்து வைத்திருந்தார். அதனால்தான் தேவனுக்கு கோபம் உண்டாகி இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயி பட்டணத்திலே தோல்வியை சந்திக்கும்படியாக செய்தார். தேவன் இதை யோசுவாவுக்கு சொன்ன பிறகு அங்கே அந்த ஆகானை பாவம் செய்த ஆகானை கண்டுபிடித்து தண்டனை கொடுத்த பிறகு தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயி பட்டணத்தை ஜெயிக்கும்படியாக கிருபை செய்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய ஜனங்கள், நம்முடைய தேசம் ஏதோ தோல்வியை அல்லது அழிவை சந்திக்கிறது என்றால் அதிலே நம்முடைய பாவங்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு நாம் கீழ்ப்படியாமல் போயிருக்கிறோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சமயத்தில் இந்த யோசுவாவை போல நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி தேவனிடத்திலே ஜெபிக்கும் பொழுது, கண்ணீரோடு நம்முடைய தேசத்துக்காக ஜனங்களுக்காக மன்றாடும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய தேசத்தை நம்முடைய ஜனங்களையும் கர்த்தர் காப்பாற்றுவார், நம்மையும் கர்த்தர் காப்பாற்றுவார். அதற்காக இந்த நாட்களிலே நாம் இன்னும் அதிகமாக நம்முடைய தேசத்துக்காகவும் ஜனங்களுக்காகவும் ஜெபிப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த யோசுவாவை போல நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி எங்களுக்காக எங்கள் ஜனங்களுக்காகவும் எங்கள் தேசத்திற்காகவும் வேண்டி நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் ஜனங்களுக்கும் தேசத்துக்கும் சேமத்தை கட்டளையிடுவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.